அனைவருக்கும் வணக்கம். இது வலம்புரி மயான காளி kalachakkra. நான் உங்கள் மலையாள மாந்திரிகர் N.N.சந்திரகுமார். ஓம் மயான காளிய நமக, ஓம் மயான காளிய நமக, ஓம் மயான காளிய நமக. இந்த காணொளி பார்க்கிற அத்துணை நல்லஞ்சங்களினுடைய வாழ்வில் இருக்கிற பிரச்சனை அத்தனையும் காணாம போய் எல்லாருக்கும் எல்லா வளமும் எல்லா செல்வங்களும் நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும். அந்த மயான காளி அருள் புரிய வேண்டும். இன்னைக்கு இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஒரு மாந்திரிகரைய இல்லை ஒரு நம்பூதிரியவோ இல்லை ஏதேனும் அதர்வனம் தெரிஞ்சு தொழில் செய்யக்கூடியவர்கிட்ட போய் எனக்கு ஒரு வசியம் பண்ணி கொடுங்க அப்படின்னு நீங்கள் கேட்கும் பொழுது அவங்க முதல்ல கேட்கறது உங்களுடைய ஃபோட்டோ, உங்கள் பேர், அம்மா பேர், குலதெய்வம், ராசி, நட்சத்திரம். அப்புறம் வேர்வை படிஞ்ச துணி கேட்பாங்க. வேர்வை படிஞ்ச துணி கேட்பாங்க. இப்போ நகம் கேட்கறது, முடி கேட்கறது, வேர்வை படிஞ்ச துணி கேட்கறது, ஃபோட்டோ கேட்கறது, காலடி மண் கேட்கறது எல்லாம் எதுக்குன்னு கேட்டிங்கன்னா அதை முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கணும்ல. ஒரு பொருள் வந்து ஒருத்தர்கிட்ட கேட்குறாங்க, அந்த பொருள் என்ன எதற்காக பயன்படுது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். இந்த பொருளை வச்சு அவங்க என்ன பண்ணுறாங்க. இப்போ ஒரு சித்தர் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. சித்தர்னா உண்மையிலே சித்த நிலை அடைஞ்சவங்களை சொல்கிறேன். பல பேர் இன்னைக்கு சித்தர்னு சொல்கிறாங்க, அதில் எனக்கு உடன்பாடு இல்லை. உண்மையான சித்த நிலை அடைஞ்சவங்க. அந்த சித்தர்கிட்ட போய் அமெரிக்காவிலேயோ சிங்கப்பூர்லேயோ லண்டன்லேயோ இருக்கக்கூடிய நபரோட கைரேகையை ஒரு வெள்ளை கலர் பேப்பரில் வச்சு அந்த சித்தர்கிட்ட கொடுத்து இப்போக்கி இவங்க என்ன பண்ணுறாங்க, எங்கே இருக்காங்க அப்படின்னு நான் தெரிஞ்சுக்கணும்னு சொன்னீங்கன்னா அந்த கைரேகையை வாங்கி பார்த்துட்டு அமைதியான மயான நிலைக்கு அந்த சித்தர் போவாங்க.
தன்னுடைய ஆத்மாவை வெளியில எடுத்து அந்த லண்டன்ல இருக்கிற நபரை போய் பார்த்துட்டு வர்றதுக்காக ஆத்ம தியான நிலை, அதாவது பிரேத நிலைக்கு போறது, உடல்ல இருந்து ஆத்மாவை தனியா பிரிச்சு எடுக்கிறது. ஒரு சில சித்தர் 10 நிமிஷத்துல போயிட்டு வந்துருவாங்க, ஒரு சில சித்தர் அரை மணி நேரம், ஒரு சில சித்தர் 1 மணி நேரம், அவங்களுடைய சித்த நிலையை பொறுத்தது. அப்ப அங்க போய் அந்த நபர் என்ன செய்யறாங்க, என்ன பண்றாங்க, எங்க இருக்காங்க, என்ன வேலை பார்க்கறாங்கிறத வந்து பார்த்துட்டு நம்ம இடத்துல சொல்லுவாங்க. இந்த மாதிரி நிறைய சித்தர்களுடைய கூடு விட்டு கூடு பாயக்கூடிய வித்தைகளை கையில வச்சிருக்காங்க. இப்ப மாந்திரிகர் என்ன பண்ணுவாரு? போட்டா கொடுத்தாச்சு, துணி கொடுத்தாச்சு, வசியம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இந்த ஆணோட போட்டாவையும் பெண்ணோட போட்டாவையும் முகம் தெரிகிற மாதிரி ஒன்னா இப்படி ஒட்டி நூலை போட்டு கட்டி ஒரு பித்தாள தாம்பலத்தில் வச்சு செப்புத்தகட்டில் சம்மந்தப்பட்டவங்களுடைய பேரு, தாயார் பேரு, குலதெய்வம், ராசி நட்சத்திரமெல்லாம் எழுதி வச்சு தேங்காய் பழம், வெத்தலை பாக்கு, ஊதுபத்தி, சக்கரை பொங்கல், கற்கண்டு, தேன், இனிப்பான பொருள்கள்லாம் வச்சு இந்த துணியை தான் வணங்கக்கூடிய தேவரை, வாராகியா இருக்கலாம், குட்டிச்சாத்தானா இருக்கலாம், கைகருப்பா இருக்கலாம், வேதாளமா இருக்கலாம், எச்சினியா இருக்கலாம், முருகனா இருக்கலாம், விநாயகர் பெருமானா இருக்கலாம், இல்லை பல்வேறு பரிவார தெய்வங்களா கூட இருக்கலாம். ஒவ்வொருத்தருடைய வம்சாவழியை பொறுத்தது, வாங்கக்கூடிய தீட்சையை பொறுத்தது, வாங்கக்கூடிய உபாசனையை பொறுத்தது. அந்த தேவதை கிட்ட அந்த துணியை கொண்ட ஆணோட துணியையும் பெண்ணோட துணியையும் ஒன்னா முடிஞ்சு அந்த தேவதையினுடைய, சில பேர் விக்கிரகம் வச்சிருப்பாங்க, சில பேர் படம் வச்சிருப்பாங்க, சில பேர் கலசத்தில் வச்சிருப்பாங்க. பல்வேறு விஷயங்கள்ல அதை ஆகர்ஷணம் பண்ணி பிரதிஷ்டை பண்ணி அதை சித்து எடுத்து தன் வசம் வச்சிருப்பாங்க. அவங்க இடத்துல இந்த துணியை வச்சு வேத மந்திரங்கள் ஜெபிச்சு வசிய மந்திரங்கள் ஜெபிச்சு ஏவல் விடும் பொழுது இந்த வேர்வைப்படியப்பட்ட துணியினுடைய நபர் எங்க இருக்காங்க, என்ன பண்றாங்க, அவங்களுடைய மனநிலை என்னங்கிற இந்த தேவதை அந்த கடவுள் போய் ஆய்வு பண்றதுக்கு உதவிகரமா இருக்கக்கூடிய வேர்வைப்பட்ட துணி தான் அது. கைரேகையை வச்சு எப்படி சித்தர் போய் பார்த்துட்டு வராரோ அந்த மாதிரி இந்த வேர்வை படிஞ்ச துணியை வச்சு அந்த வேர்வைக்கு சம்பந்தமான நபரை போய் மனநிலையை ஆராயிறதும், அங்க இருக்கிற நபரை போய் மனசை மாத்துறதும், அங்க இருக்கிற நபர்கிட்ட போய் இந்த தேவதையினுடைய அனுகிரகம் பெறுறதுக்கும் இந்த கடவுள் அங்க போய் பார்த்துட்டு வர்றதுக்காக உதவிகரமா இருக்கக்கூடிய ஒரு வழிகாட்டி தான் அந்த துணி. காலடி மண்ணை வச்சு அனுப்பலாம், நகத்தை வச்சு அனுப்பலாம், முடியை வச்சு அனுப்பலாம், துணியை வச்சு அனுப்பலாம்.
இந்த கூடு விட்டு கூடு பாயக்கூடிய சக்தி, அந்த கூடு விட்டு கூடு பாயக்கூடிய திறன், அந்த கூடு விட்டு கூடு பாயக்கூடிய படிப்பு, அதை தெரியும் பட்சத்தில் அந்த ஏவல் அனுப்பும். இப்போ சொல்றவங்களுக்கு புரியுதா? ஏன் துணி கேட்குறாங்க, ஏன் காலடி மண்ணு கேட்குறாங்க, ஏன் நகம் கேட்குறாங்க, ஏன் முடி கேட்குறாங்கன்னா, சம்பந்தப்பட்ட நபருக்கு இங்கிருந்து மந்திர சக்திகளையும் தான் வணங்கக்கூடிய தேவதையோட அனுகிரகம் கதிர்வீச்சுக்கு அங்கே போய் கண்டுபிடிக்கிறதுக்காகத்தான் இது கேட்கப்படுது. இப்போ புரியுதா உங்களுக்கு எதுக்காக கேட்குறாங்க, அதை வச்சு என்ன செய்கிறாங்கன்னு? அப்போ 21 நாளைக்கு தான் வணங்கக்கூடிய கருங்குட்டி சாத்தான் அந்த மிகப்பெரிய சக்தி வாய்ந்த கடவுளனுடைய பாதத்தில் இந்த துணி இருக்கும். ஒரு கலையத்திலேயோ இல்லை ஒரு தாம்பலத்திலேயோ எதுலையோ போட்டு வைப்பாங்க. அவர் அந்த துணிக்கு சம்பந்தப்பட்டவங்களை போய் நம்ம என்ன கோரிக்கை வச்சு என்ன வேத மந்திரம் முழங்குறோமோ அதுக்கு தகுந்தாறு போல போய் மாற்றுவாங்க. இப்போ இந்த பிளட்டில் இந்த ஜின்னு தான் இருக்குது, இந்த பிளட்டில் இந்த உயிரணுக்கள் இருக்குன்னு நம்ம கண்டுபிடிக்கிறோம் இல்லையா? அதுக்காக தேவைப்படுற பொருளை தான் இந்த ஃபோட்டோ, இந்த காலடி மண், இந்த நகம், இந்த துணியெல்லாம். சரியா? இந்த மாதிரி நல்ல தகவலோடு அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்க வர உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சந்திரகுமார். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.